இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மூன்றாம் தேதி நவம்பரிலிருந்து ஒன்பதாம் தேதி நவம்பர் வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே வார பலனாக எப்படி இருக்க போகிறது என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பது ராகு. அந்த மூன்றாம் இடத்திலே அமர்ந்ததினாலே பணவரவை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்கான வெற்றிகளை, முயற்சிகளை, தன்னம்பிக்கையை நீங்களே வளர்த்து கொள்ளக்கூடிய, அதிகப்படுத்தி கொள்ள, விரிவாக்கி கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ராகு கொடுத்து விடுகிறார். நாலாம் இடமான பாசக்கார இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, மண்மனை வாகன யோகம் கொண்ட இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் சனி பகவானுடன் இருக்கக்கூடிய இந்த இடத்துலேருந்து கிளம்புகிறார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் போப்பார். உங்கள் ராசியின் ஏழாம் இடத்து வரைக்கும் போகிறார். அப்போ நாலுலேருந்து ஏழு அப்படிங்கிற டிரான்சிஷன் பீரியட் அப்படின்னு வச்சுருந்தோம்னா உடல் உபாதைகளிலிருந்து ரெக்டிஃபிகேஷன் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகி உங்கள் க்ளீனாக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பெனிஃபிட் கொடுத்து வெளியில் வந்துடுவீங்க. கொஞ்சம் மெதுவாக காரியங்கள் நடந்தாலும் வார கடைசியில் ஓரளவுக்கு சுகத்தை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் கட்டியம் சொல்லுகிறது. ஏன்னா இந்த எட்டாம் இடத்துக்குரியவர் ஆன இந்த சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்ற விஷயத்தில் குரு சந்திர யோகத்தில் ஆரம்பித்து இந்த வாரத்தை துவங்கிறதுனாலே உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் மலை போல் வந்தாலும் பனி போல் நீங்குவதற்கு வாய்ப்புகளை குருவின் அருளால் பெற்றுவிடலாம். குரு வர்ஷிப் இந்த வாரம் ரொம்ப முக்கியம். எவ்வளவு தூரம் குரு பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசின்னு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், மகர ராசின்னு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், மீன ராசின்னு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அதனாலே நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு அப்படிங்கிறனாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் எல்லாத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து விடுவார். அப்போ தனம் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறார். எதிர்பார்க்காத தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அப்படின்னு தான் இன்றைக்கி தெரிகிறது.
சூரியன் அமர்ந்திருப்பது லாபஸ்தானம், சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார் துலாத்தில். அதனால் லாபம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு, இல்லற சுகங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதனாலும் விழாக்களிலே கலந்து கொள்வதனாலும் நல்ல சாப்பாடு விஷயங்களெல்லாம் நல்லா இருக்க போகிறதுனாலும் இந்த வாரம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பொன் வஸ்திர சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உண்டு. சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் நிறைய இருப்பதனாலே கொஞ்சம் குதூகலமாகவும் இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்திலே முக்கியமாக இரண்டு நிகழ்வுகளை குறிப்பிடுகிறேன். ஐந்தாம் தேதி நவம்பர் அன்று அன்னாபிஷேகம் இருக்கிறது. அன்றைய நாள் சாதத்தினால் அப்படியே லிங்கத்தை உருவாக்கி அவருக்கு படையல் செய்து வழிபடுவது வழக்கம். அந்த படையல் வழக்கத்தினால் முன் செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் எட்டாம் தேதி நவம்பர் அன்று சங்கட சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வணங்குவதனாலே சங்கடங்கள் மட்டுமல்ல, அன்று நீங்கள் கடன் அடைக்கல, கடனே குறையும் அப்படிங்கிறதும் குறிப்பாக கொண்டீர்களானால் இந்த வாரம் ஒரு நல்ல இனிமையான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எவ்வளவு தெளிவாக செயல்படுகிறீர்களோ அவ்வளவு தெளிவாக உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் இருக்கும் என்ற உண்மையை மனதில் கொள்ளுங்கள். இரண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துக்குள்ளர ராகு என்கிற சாயா கிரகம் இருக்கிறார். அந்த கிரகத்துக்காரரானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிக முக்கிய பங்கை வகிக்கக்கூடிய ஒரு நாட்களிலே சன் சனி பகவான் வக்கரத்தில் அவரை தொட வருகிறார். அதனால் பண வரவு நிறைய வருவதற்கும் மருத்துவ செலவுகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குருவின் ஏழாம் இடத்து பார்வை உங்கள் மேலே விழுவதும், அவர் உங்களுடைய ராசியின் லாபஸ்தானத்தை பார்ப்பதும், முயற்சி ஸ்தானம் தன்னம்பிக்கை ஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது காமத்திரிகோணம்னு பேர். இந்த காமத்திரிகோணம்ங்கிற பேரில் எப்படி வருதுன்னா, மனதிலே எவ்வளவு தூரம் என்றீங்களோ நல்ல விஷயங்கள் அது எல்லாமே உங்களுக்கான விஷயங்களாக லைனப் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எவ்வளோ தூரம் அழகாக நீங்கள் லைனப் பண்ணி அதோட ஒர்க்ஷிப் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் ரீபோர்ட் பண்ணுறதுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு தீர்மானமாக இதெல்லாம் செய்ய முடியும்னு தெரிஞ்சால் தைரியமாக செய்யுங்க. இதுதான் சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறாரு. மூன்றாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் வரைக்கும் பயணம் பண்ண போகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய ப நாலாம் இடம்ங்கிறது கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் காரியங்களை கொஞ்சம் தடை பண்ணக்கூடிய இடம். ஆறாம் இடம் உங்களுக்கு வெற்றிகளை பறைசாற்றும் இடம் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்போ காரியங்களை தடை செய்வது அப்படின்னா சுகங்கள் தடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும் தெரிகிறது. புதன் வியாழன் வெள்ளி சனி அன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் பார்த்து பதவிசாக நடந்துக்கிட்டிங்கன்னா போதும். புதன்கிழமை செவ்வாய் புதனில் கொஞ்சம் உடல் நலம் பாதிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எனர்ஜியை சேவ் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாக இந்த வாரம் பண்ணிகிட்டே வாங்க. சூரியன் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். தொழில் ஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடியது சனி பகவானின் இரண்டாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடம் அப்படிங்கிறதுனால வாகனங்களிலே போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையும் வேண்டும். தொழிலிலே ஒரு பாவியான இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. சூரியன் அமர்ந்ததுனாலே தொழிலிலே அபிவிருத்தி உண்டாகக்கூடிய சூழ்நிலை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. சுக்கிரனும் பத்தாம் இடத்தில் இருந்ததுனாலே கொஞ்சம் தனங்கள் அழிவதற்கு வழிகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் கலகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, கொஞ்சம் எச்சரிக்கையோடு காரியம் நடத்துறது நல்லது. கேது அமர்ந்திருக்கிறது சிம்ம ராசியிலே அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால பயங்கள் தொடர்ந்து வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. இந்த வாரத்திலே தொடர் நிகழ்வாக அன்ன அபிஷேகம் அப்படின்னு சுவாமிக்கு லிங்கத்தை சாதத்தினால் மூடி மறைத்து அபிஷேகம் செய்து அதில் கண்ணு மூக்கெல்லாம் வச்சு வாயெல்லாம் வச்சு காய்கறியெல்லாம் படைத்து நைவேத்தியம் செய்வது அன்னாபிஷேகம். இதனால் பூர்வ ஜென்மத்திலே நம்ம பண்ண பாவங்கள் குறையும் அப்படிங்கிறதும், இந்த சங்கடகர சதுர்த்தி எட்டாம் தேதி வருவதிலே கடனை அடைத்தால் கடன் குறையும் என்பதும் குறிப்பாக கொண்டு பயன்படுத்தி கொண்டீர்களானால் நல்ல விஷயங்கள் உங்கள் மனதை என்றென்றும் நிலைத்திருக்க வைக்கும். வாழ்க வளத்துடன்.